நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல வளர்ப்பில், அதாவது மாடுனா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சரியான படிக்கு வளர்ப்புங்க. மாடு நல்ல உடம்பு கணத்தில், நல்ல உருண்டையில், நல்ல ஜோரான மாடுங்க. தீனி சாப்பிட்றத பாருங்கள், உங்களுக்கே வந்து ஆசையாக இருக்கும். எவ்வளோ தீனி கொடுத்தாலும் சரிங்க, ஒரே வாயில் கப்புன்னு பிடிக்கும். அந்த மாதிரி மாடு, நல்ல தீனி சாப்பிடக்கூடிய மாடுங்க. தண்ணி தீனிக்கு மெயினான மாடு. நல்ல கறவை வர்க்கமான மாடுங்க. சுழி சுத்தம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. பல்லு வயசும் சூப்பராக இருக்குது. ரெண்டாவது ஈத்துங்க. கட்டுத்தரைக்கு ஒரு மெயினான மாடாக இருக்கும். ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு குறையாத கறவடிக்கும். அதனால் வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கூப்பிட்டு பேசுங்க. வீட்டுக்கு நல்ல ஒரு தெளிவான மாடாக இருக்குங்க. கட்டுத்தரைக்கு நல்ல அம்சமாக இருக்கும் இந்த மாடு. இந்த மாட்டுக்கான பல்லை பொறுத்த வரைக்குங்க ஆறாறு கடையாக இருக்குதுங்க. மாடு வந்து இப்போது ரெண்டாவது ஈத்து சனியாக இருக்குதுங்க. தலைச்சம் ஈத்தில் ரெண்டு வேளைக்கும் சேர்த்தி பதிமூணு லிட்டர் கறவை வந்து கறந்த மாடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்து சனியாக இருக்குதுங்க. இப்போ வந்து மடி வந்து பார்வைக்கு உங்களுக்கு வந்து கம்மியாக தான் தெரியும். என்ன காரணம்னா கன்று போட இன்னும் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் இன்னும் டைம் இருக்குதுங்க. சுழி பாருங்கள், முதுகு மேலே ஒரு சுழி, நெத்தியில் ஒரு சுழி, கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக இருக்குதுங்க. நல்ல வெள்ளை கொம்பு மாடு, நல்ல உடம்பு கணங்க. அதாவது உடம்பு அகலம் மட்டும் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நல்ல டபுள் பாடியில் ஒவ்வொரு பக்கம் ஒரு ஒரு முழத்துக்கு மேலே இருக்குங்க. அவ்வளோ உடம்பு கணங்க. புறங்கணம் மட்டும் நல்ல வெயிட்டில் இருக்குது உடம்பு. நல்லா தரமான கலருங்க. நல்லா ரத்த செவலை, அடிவயிறு வெள்ளை, அதே போல் மடியும் வெள்ளை கலரில் இருக்குதுங்க. நல்லா செவலை வெள்ளைன்னு வந்து சொல்லலாம். இந்த மாதிரி மரம் மாதிரி லைட்டாக இறஞ்ச மரம் மாதிரி கலர் வந்துருக்கு. கண்டிப்பாக வந்து பால் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்டஸ் வந்து ரொம்ப அருமையாக வரும். பதினஞ்சு லிட்டருக்கு குறையாத தாராளமாக வந்து கறவை வந்து கண்டிப்பாக கறக்கும். தலைச்சனுக்கு பதிமூணு லிட்டரு கறந்த மாடுங்க. பை வந்து இனிமேல் எடுக்க எடுக்க பார்த்திங்கன்னா நல்ல பை கீழே இறக்கமாக உட்காரும். நல்ல மடி தோல் லூசு இருக்குது. நாலு காம்புக்கும் நல்ல சீரான இடைவேளை இருக்குது. நல்ல நீள நீளமான காம்புங்க. நல்ல பஞ்சு காம்பு, தெளிவான மாடுங்க. நல்லா ஒரு தலைச்சம் ஈத்து கிடாரி பார்க்குற மாதிரி இருக்குதுங்க மாடு. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வளர்ப்புன்னா அப்படி வளர்த்துருக்குறாங்க. புறங்கணம் பாருங்கள் எவ்வளோ அகலம் இருக்குது. நல்லா டபுள் பாடியில் மாடு வந்து தெளிவான மாடுங்க. ஒரே ஒரு மாடுனாலும் அம்சமாக இருக்கும். நல்ல குணங்க. மாடு இருக்கிற வெயிட்டுக்கும் மாட்டோட குணத்துக்கும் பாருங்கள், கைத்தை கூட பிடிக்க வேண்டியதில்லை. அந்தானே தான் நகராது. அவ்வளோ ஒரு பொறுமையான குணம் கொண்ட மாடு. இது தீனி தண்ணிக்கு தாங்க அவ்வளோ மெயினான மாடு. அப்படி இல்லைனாக்கா இந்த அளவுக்கு வந்து உடம்பு உருட்டில் இவ்வளோ தெளிவாக வந்து கண்டிப்பாக இருக்காது. நாலு காம்பும் பாருங்கள், அப்படியே அச்சு மாதிரி இருக்குதுங்க. அப்படி பார்க்கவே அப்படி கண்ணில் ஒத்திக்கலாம் அந்த மாதிரி காம்பு சீராக இருக்குதுங்க. நாலும் ஒரே மாதிரி அளவில் நல்ல கேப்பில் தெளிவாக இருக்குது. நல்லா மடி உக்காரும் போது பார்த்திங்கன்னா நல்லா முக்காலி மாதிரி இருக்குங்க. நாலு காம்புக்கும் இடைவேளை வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். பைப் பாருங்க எவ்வளோ லூஸ் இருக்குதுன்னு. இந்த மாட்டுக்கான விலை வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம சந்தை போச்சுன்னா ஒரு எழுபதாயிரம் எழுபத்தையாயிரம் வந்து விலை சொல்லி தாங்க கண்டிப்பாக வந்து விற்போம். வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுபத்தி ரெண்டாயிரரூவா மட்டும்தாங்க விலையே வந்து சொல்லிருக்கிறோம். ரெண்டாம் நீத்து மாடு அறுபத்தி ரெண்டாயிரரூவா சொன்ன விலையிலேருந்து அனுசரிச்சும் கொடுத்துடலாம். மாடு பிடிச்சிருந்தனா கூப்பிடுங்க. இந்த மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படிங்கிற பகுதியில் மாட்டு வியாபாரி பாலாஜி இடத்துல தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. கூப்பிட்டு பேசுங்க. அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து அனுசரித்து பண்ணிக்கலாம். நன்றிங்க.